இதை விட அந்தரங்கமான இடம் இனிமே கிடையாது அடித்தாய் ஏன் அந்த பெண்ணை பலாத்கார படிச்சினாய்யோ வலாத்காரமா இது என்னுடைய காதலியா அது பாவம் ஐயோ அப்பா நான் அலரு காதல் மொன்னா மொண்ணா அது முரணைய பாரு ஏமா நீ யார் நானு அரண்மனையில தோழிங்க தோழியா ஆமா இவன் தகாத முறை நடந்துக்கிறானே ரெண்டு அற குடுத்துவின விரட்டி விடாம பொம்பளையா இருக்கிய போமா ஐயா நீ எங்க போற ஏ பச்சை நீ எங்க போற உம் நீ போ நீ போ நீ எங்க போற

போச்சுக்காதிங்க கொஞ்சம் பிடிப்பட்டதுன்னா புலம்பு கடை முன்ன விரைவு கடை வச்சிருந்தியா இல்ல சொருக்கு தும் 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 த த தும் பேச்சு கொஞ்சம் ஓங்கி அடியா அடா யோகியா நான் கொஞ்சம் ஏமாந்துருந்தேன் என் கண்ணே போயிருக்க நேரம் இல்ல ஒரே ஒரு டேப் இருந்தா கொடுங்க எப்படி வாசிக்கிற பாருங்க வா நீ டேப்பு வாசிக்க நாயகன்ல வீட்டுல இந்த ஓலைச்சோடியில் அது இருந்தா போய் ஐயா போற ஐயா ஏய் பேசாம போடா ஏன் வந்து ஐயா சொல்லிக்கிட்டே இருக்கேன் என்ன ஐயா இது உங்க வீட்டை தேடி வந்து அப்படிதான் மரியாதை பண்றதா யாரப்பா நீ இல்ல இல்ல நானு அந்த அந்த தடியா ஒரு ஆள் இருந்தாரு அவருன்னு நினைச்சிட்டு அடிச்சுட்டேன் தலைகளை ஒருத்தன் போறானே ஆமா நீ யாரப்பா நானா மரத நாட்டு சக்கரவர்த்தி ஏய் இல்லை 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 சக்கரவர்த்திகிட்ட இருக்கிற சேவகன்னு சொல்ல சரி நீங்க வந்து சும்மா அப்படியே பாத்துட்டு போகலான்னு வந்தேன் உங்க அப்பா இல்லையா அப்பாவா ஏதப்பா என்ன ஏதப்பா அதான் அந்த டேப் அடிக்கிற சொக்கை அதான் அது ஒரு நாள் கூத்துல போயிடுச்சு அப்படியா நான் தான் அந்த சொக்கன் சொக்கனா ஓஹோ உங்க பேத்தி இல்ல

ஐயோ ஏன் கல்யாணம் சுத்தனும் கல்யாண செலவுனா நான் பாத்துக்கிறேன் செலவா ஏப்பா நீ அவகிட்ட பேசிருக்கியா பேசுறதா ஒரு நாளைக்காவது என்ன பார்க்காம இருக்க மாட்டாளே ஐயோ

என்ன செஞ்சா தெரியுங்களா ஒரு பொண்ணுகிட்ட தகாத முறையில நடந்தான் வேற பொண்ணுங்க மேல ஒரு அம்ப

இல்லையா காதல் அவ்வளவு காதல் பொண்ணை வசியப்படுத்துறதுக்கு பல முறைகள் இருக்கு பல முறையா எனக்கு இவ்வளவு நாளா தெரியாத ஒரு முறையை சொல்லுங்களேன் அதாவது பொண்ணு மேங்க வைக்கணும் முதல்ல ஒரு சவுரி முடிய வாங்கி கையில கொடுக்கும் காதலுக்கு சவுரி முடிக்கும் எப்படி முடி போடுறது இருக்கு இருக்கு எப்படி இப்போ பெண்களுக்கு சவுரி முடி தான் முக்கியம் இப்போ நல்லா காண காண கானா காண காண கானா கா உம் கானா காண கானா

நீ என்ன தான் செய்துகிட்டு இருந்த அட முட்டாள் என்ன முட்டாளா படிச்சவன் எல்லாம் புத்திசாலியும் சரிதான் நீ உட்காரப்பா ஆமா உன் சங்கதி என்னாச்சு சும்மா இருந்த என்ன போய் சவரி முடி வாங்கி குடுறான்னு சொல்லி சவரி முடியும் வாங்கி கொடுத்தாச்சு கல்யாணத்துக்கு சம்மதிச்சாச்சு ஆமா கல்யாணத்துக்கு சம்மதிச்சதுக்கு ஏன் அழுகிற என்னப்பா அரே இது தெரியுமா அதெல்லாம் இந்த கோட்டை அழிக்காம சின்னது பண்ணுமா எதுக்கு இத மாதிரி மூணு போட்டி வச்சிருக்கிறாங்க இது மூணு ஜெயிச்சாதான் அந்த பொண்ண எனக்கு கட்டி கொடுப்பாங்களாம் அதுக்கு இந்த கோட்டை அழிக்காம சின்னது பண்ணணும் எப்படி முடியும் இது என்ன பிரமாதம் உனக்கு என்ன எனக்கு தெரியும் யோ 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 இத பாது இது ரெண்டுல எந்த கோடு சின்ன கோடு அடே இதான் சின்ன கோடு எனக்கு தெரியலையே நீ படிச்சவன் பாரு அவனை போய் முட்டாள்னு சொன்னியா ஜோதிக்கிட்டு கொஞ்சம் எழுந்து வாங்க நான் பசிக்கிறா இல்லையா இது என்ன இது இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும் என்ன இந்த இலை மேல இத வச்சு இந்த தண்ணி இந்த கையால தொடாதபடி எடுத்துடணுமா எடுத்தா வந்து எப்படி முடியும் ஆயிரம் தடவை பாருங்க எப்படி வருது எப்படி இத தொடப்படாது ஆமா இந்த இலை வெளியே வந்துடும் ஆமா அவ்வளவுதானே இத பாத்துக்கோ ஆஹா இது ஏன் ஊழியல

என்னது கொஞ்சம் இருங்களே மண்ணு இது என்னவா என்றதா விஷயம் இருக்கு இந்த மண் இருக்குல்ல ஆமா இதுல மூணு விரல்ல இப்படி கோடு போடணும் இந்த நடு கோடு மட்டும் இப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கணும் எப்படி முடியும் அப்படியா அதுக்கு என்ன நடு விரல்ல அப்படியே ஆட்டணும் இல்லையே மூணு விரலும் இல்ல அப்படி ஆடுது அப்படியா

நான் நாடகத்தில் நடித்து நடித்து என் நடை உடை பாவனை அனைத்தும் அப்படியே உடம்போடு ஊறிவிட்டதம் இந்த ராஜ நடையை கண்டுதானே அக்காலத்து மக்கள் என்னை ராஜா பொன்னம்பலம் என்று பாராட்டி மகிழ்ந்தார்கள் ஐயாயோ ஐயா வாருங்கள் வாருங்கள் வாசனத்தில் அமருங்கள் சற்று பொருங்கள் இதோ ஒரே ஆமா என்னமோ ராஜான்னு சொன்ன சாதாரணமா அதான் இவருடைய பெருந்தன்மை வரம்பர ராஜா இல்லையா நேத்து வந்தவரா எப்பா நான் சொல்றத கேளுங்கப்பா என்னது ஒரே அசிங்கமா இருக்குது அசிங்கமா இருக்க ஆமா கொண்டாங்க அப்படி அத கூட கழட்டுங்க இது அசிங்கமா தான் இருக்கு ஐயா ராஜா பொன்னம்பரம் அவர்களே இதோ வந்தோம் வந்தோம் இவரை எங்கோ பார்த்ததாக நான் தான் தேப்ப அடிக்கிற சொக்கன் ஆம் சொக்கன் சொக்கன் யாம் கண்டு கழித்தோம் தர்பாரினி அப்ப சாதாரணமா பேசுங்களேன்ப்பா அங்க பேப்ப இயலம் இல்லையே டாடா டடா ராஜா மாதிரியே பேசுகின்றாரே எப்பொழுதுங்க ராஜா அந்த காலத்திலே ஆயிரம் பேர் மத்தியில் என்னத்துக்கு பழைய கதையெல்லாம் இப்ப நடக்க வேண்டியதை கவனிப்போம் உட்காருங்க உட்காருங்க ஆஹ் நீங்க கேட்ட மூணு கேள்விக்கும் பதில் கொண்டாந்து இருக்கிறேன் அதே கேள்வி மறுபடியும் கேடுங்க அதுதானே முடியாது அந்த கேள்விகளுக்கு நீ வேற யாருகிட்டயாவது பதில் கேட்டுட்டு வந்திருப்ப இன்னைக்கு வேற எதுக்காக புது கேள்வி அந்த பழைய கேள்வி கேள்வி என்ன கேள்வி முதல் கேள்வி ஒரு குளத்துல கொஞ்சம் பூவு இருந்தது கொஞ்சம் குருவிகள் பறந்து வந்து அந்த பூ மேல உட்கார்ந்தது ஒவ்வொரு பூவிலையும் உட்கார்ந்தா ஒரு பூ மிச்சம் ஒவ்வொரு குருவியா உட்கார்ந்தா ஒரு குருவி மிச்சம் அப்படின்னா அந்த குளத்துல எத்தனை பூ இருந்தது எத்தனை குருவி பறந்து வந்தது ஐய இது எதாத்துக்கு குளமும் குருவியும் கணக்கு போடுறதுன்னா பத்தும் அஞ்சும் என்ன நானும் மூணும் என்ன நாலும் மூணும்

மருமகனே மகன் தோ மகளே அடுத்த கேள்வி என்ன அடுத்த கேள்வியா இத படிச்சு சரியான அர்த்தம் சொல்லணும் உப்புமா மாமா மாமா மா

அங்கே போகுறாய் மனைவி அதனால அவர்களை போ வாங்க வாங்க வணக்கம் வாங்கம்மா உங்களை தான் பாத்து போகலாம்னு வந்தேன் ஏ இளவரசரே உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்களாச்சே அப்பா இப்ப இளவரசர் எங்க போறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்ப இல்லங்க அதுதான் என்ன கூப்பிட்டு போல இருக்கு எங்க தான் போய் யாருக்கு தெரியும் அரசாங்க காரியமா அயல் நாட்டுக்கு போயிருக்காருன்னு அந்த வீரபாகு சொல்றான் அதுக்கு மேல அவனுக்கும் தெரியாது அட போனவர் தானா வர்றாரு அந்த சுத்திக்கிட்டே இருந்தானே அவன் அது சுத்துறத விட்டுட்டு விளையாட்டுக்கிட்டு தெரியுது போனா போதும் தான் கல்யாணம் பண்ணிக்க அதுக்கு என்னைக்கு புத்தி வருதோ அன்னைக்குதான் கல்யாணம் அடா அது அதே வருத அங்க வந்து காதலே கத்திரிக்காயின்னு உளற போகுது நான் வர்றேன் ஏய் ஏய் அந்த

தங்கச்சி தங்க இது இளவரசி இளவரசி என்ன நம்ம சாயம் எல்லாம் வெளுத்து போச்சு நீ தோழி நீ தோழி தோழிங்கிறது அவன்தான் அந்த டேப் அடிக்கிற சொக்கனுக்கு நீங்க எல்லாம் கேட்டு நாடகமா நடத்துறீங்கன்னு கூட என்ன அந்த படம் ஆயிடுப்பேன் இளவரசர் வரட்டுன்னு கூட சொன்னானே அவனுக்கு எப்படி தெரியும் அந்த விஷயம் தெரியல இது நான் போய் கேட்டு வந்தோம் ஐயோ நீயே போய் ஊரெல்லாம் தமக்கு அடிச்சிருவோம் இருக்கேன் ஏன் நான் தமக்கு அடிக்கிறேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம கதையெல்லாம் அந்த சொக்கன் டேப் அடிச்சு பாட போறான் டேப் அடிச்சு ஆபத்தின் அறிகுறி ஆரம்பமாகி விட்டது அது இன்னைக்கு தானே ஆரம்பிச்சது நீ என்னைக்கு இளவரசி ஆகிறேன்னு அன்னைக்கு ஆரம்பமாயி போச்சுதே இப்போ ஒண்ணு போலாமா நாம எல்லாரும் ஒன்னு போய் சக்கரவர்த்தி அப்படின்னு கேட்கலாமா கேக்கலாமா கேக்கலாம் கேட்கலாம் பைத்தியக்கார தரம் என்ன இது தங்கச்சிக்கு புத்தி நெத்தி வரையில் வந்து பொத்துன்னு கீழே விழுந்துருச்சைய முதலில் அந்த சொக்கனும் சொக்கையும் வழிய வேண்டும் என்னது வழி சொல்லுகிறேன் இது நாம் சொக்கை சொக்கி ரெண்டு பேரையும் சேத் என்ன அச்சார இதற்கு முப்பது காணி நல்ல கொடுத்தோம் அர்ஜுன ராஜன்

நம்ம பக்கத்து ஊர் மிராசாரி வரு சொந்தமா கோயில் கட்டி இருக்காரு இப்பவா ஆமா சரி அபிஷேகத்துல உங்க பாட்டு கச்சேரி வைக்கணும் ஒத்து கால நிக்கிறாரு நான் இப்போ பாட்டு கச்சேரிக்கு போறது இல்ல ஏன்னா மகரகத்து வந்துடுச்சு கூத்துக்கு தான் போறது அப்படி சொல்ல சொல்லப்படாது நீங்க இந்த ஒரு முறை வந்து கச்சேரி பண்ணா போதும் அப்புறம் நீங்க எப்பவுமே கச்சேரி பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது அப்படியா ஆமா ஒரே ஒரு முறை ஒரு முறை சரி வர்றேன் கச்சேரி எல்லாம் கலாட்டா கலாட்டா இல்லாம நடந்துடே மிக ஒன்னு கலாட்டாவா நீ அங்க வந்து பாருங்க ஒரு பய கிச்சில் சத்தம் போட முடியுமா ஏன்னா இவரு அந்த ஊர்லயும் பெரிய போக்கிரி ஓக்கிரி ஹம் எம்மாடி நான் வரல ஏன் பாத்து என்ன ஓக்கினி துணி காய்ச்சி கடுத்துட்டிய ஐயா நான் அவர் கிடக்குறாருங்க நான் பரம

அந்த கவலையே வேண்டாம் தயாரா இருக்கு போகும்போது மரக்கத்தி கொண்டு போனா போதும்னு சொல்லி இருந்தேன் என்ன ஏமாத்துறதுக்காக நிஜ கத்திய கொண்டாந்து முன்னாடியே ஒழிச்சு வச்சிருக்காரு ஹம் என்னையா ஏமாத்துறது நீ போய்ட்டோமா அவள அவ்வளவும் குடிச்சிட்டீங்க இன்னும் கொஞ்சம் போய் போ போடு துக்கி துக்கி நீங்க போய் பொறுப்படி ஓஹோ அதுக்காகத்தான் எனக்கு தெரியாம என்ன உனக்கு தெரியாம என்னது போய் வேற உடையலாம் மாத்தி செக்றோம்

அந்த வணங்க சொல்லுது கும்புடு பாத்திர அம்புஜனே இந்த இருக்கிற கத்தி மரக்கத்தியாக மாற அருள் புலிவாயாக இவர் பெரிய பக்தர் இவர் சொன்ன உடனே மாறி போகும் மெதுவா வெட்டுங்க நோகாம ஏன்னா நான் இதுக்கு முன்னே அட குனிங்க என்ன

வேண்டிய நிலம் மூணு அடி அகலம் ஆறு அடி நீக்கம் என் வேலை மரக்கட்டி அதாவது ஒரு புருஷனுடைய வெற்றிக்கு காரணம் அவன் பொஞ்சாதியனுடைய புத்திசாலி தனநான்னு சும்மாவா சொல்லி வச்சாங்க ரொம்ப நேரம் இருக்க கூடாதே அம்ப போவோம்